தொல்தமிழர்கள் வாழ்க்கையில் ஐவகை நிலங்களாக பகுத்து உயர்ந்த பண்பாட்டு நெறிகளோடு வாழ்ந்த தமிழர்கள் குறிஞ்சி நிலத்திலே முருகனையும், முல்லை நிலத்திலே மாயோனையும், மருத நிலத்திலே இந்திரனையும், நெய்தல் நிலத்திலே வருணனையும், பாலை நிலத்திலே கொற்றவையாகிய காளியையும் வழிபட்ட பெருமைக்குரியவர்கள். அந்த முல்லை நிலத்தில் இருந்த மாயோன் அவனே வைணவ சமயத்தினுடைய முழுமுதற் கடவுளாக விளங்குகின்றான். அந்த மாயோன் பின்னால் வட இந்தியா முழுமையும் பரவி அவனுக்கு பல்வேறு நாமங்களை சூட்டி அவனுக்கு பல்வேறு புராணங்களை இயற்றி புதிய புதிய வழிகளிலே மக்களிடம் பக்தியை கொண்டு போய் சேர்த்த வரலாறு உண்டு. அப்படிப்பட்ட மாயோனைத்தான் கோதை எனப்படுகின்ற ஆண்டாள் நாச்சியார் அவனையே தன் கணவனாக அடைவேன் என்று மன உறுதி பூண்டு அவனையே எண்ணி எண்ணி சிந்தித்து பாடி பாடி பரவசம் கொண்டு இறைவனோடு இரண்டர கலந்துவிட்ட பெருமை உடையவராக திகழ்கிறார். திருவில்லிபுத்தூரிலே ஆழ்வார்களுள் தலைமையானவராக கருதப்படுகின்ற பட்டர்பிரான் என்று அழைக்கப்படுகின்ற பெரியாழ்வார் அவர் குழந்தை பேரற்று இருந்த பொழுது ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு தொண்டு செய்வதையே தனது தலையாய கடமையாக அர்ப்பணித்து வாழ்கின்ற வாழ்க்கை உடையவராக இருக்கின்றார். தினந்தோறும் நந்தவனத்திற்கு சென்று தானே பூப்பறித்து தானே மாலையாக தொடுத்து அம்மாலையை எம்பெருமானாகிய பெருமாளுக்கு அணிவித்து அகமகிழ்ந்து முகமகிழ்ந்து வாழ்கின்ற வாழ்க்கை உடையவராக இருக்கிறார். ஒரு நாள் அவ்வாறு அவர் நந்தவனத்திற்கு செல்கின்ற பொழுது அங்கே அழகிய பேழையிலே ஒரு பெண் குழந்தையை கண்டெடுக்கின்றார். நந்தவனத்தில் கிடைத்ததால் கோதை என்று பெயரிட்டு வளர்க்கிறார். கோதை என்றால் மாலை என்று பொருள். கோதை வளர்கிறாள். ஒவ்வொரு நாளும் பெரியாழ்வார் மாலையை தொடுத்து வைத்துவிட்டு நீராடச் செல்கின்ற பொழுது அந்த மாலையினை எடுத்து தான் அணிந்து கொண்டு தன்னை கண்ணாடி முன்னின்று அழகு பார்த்து கொள்கின்ற பெண்ணாக இருக்கிறார். கோதை இப்படி அணிந்து சூடிக்கொண்ட மாலையைத்தான் பெரியாழ்வார் தினந்தோறும் அவரை அறியாமல், நடப்பது தெரியாமல் எம்பெருமானாகிய பெருமாளுக்கு சூட்டி வருகிறார். வளர்ந்த கோதை பெரிய பெண்ணாகி இளமை பருவத்தை அடைந்து விடுகிறாள். அப்பொழுது கண்ணாடி முன்னின்று தன்னை அழகு பார்த்து கொள்கின்ற அந்த பண்பு மேலும் வளர்ந்து நிற்கிறது. பெரியாழ்வாரால் தொடுத்து வைக்கப்பட்ட மாலையை இப்பொழுது எடுத்து தன்னை அழகு பார்க்கின்ற பொழுது மேலும் மேலும் தன்னை பார்த்து கொண்டே இருக்கிறார். அத்தனை அழகுடையவளாக திகழ்கிறார். திருமகளே இந்த மண்ணில் ஆண்டாளாக அவதரித்தாள் என்றுதான் இன்று வரையும் பக்தி இயக்கம் முழுமையாக நம்புகிறது. அப்படி திருமகளே அவதரித்தால் எத்தனை அழகுடன் இருப்பாளோ அத்தனை அழகும் கொண்டவளாக கோதை இருக்கிறாள். ஒரு நாள் மெய் மறந்து அப்படியே அமர்ந்திருக்கின்ற பொழுது, மாலையை சூட்டியபடி அமர்ந்திருக்கின்ற பொழுது நீராடச் சென்ற பெரியாழ்வார் வந்து இக்கோலத்தை பார்த்தவுடன் மனம் வருந்தி, இறைவனுக்கு தொடுக்கப்பட்ட மாலையை நீ சூட்டலாமா என்று கோதையிடம் வருந்தி பேசி மீண்டும் நந்தவனத்திற்கு சென்று பூக்களை பறித்து வந்து மாலையாக தொடுத்து இறைவனுக்கு கொண்டு போய் சூட்டுகிறார். அப்படி சூட்டப்பட்ட மாலை அருந்து அருந்து கீழே விழுகிறது. மீண்டும் மீண்டும் அம்மாலையை இறைவனுக்கு சூட்டுகிறார், அருந்து விழுகிறது. பெரியாழ்வாருக்கு வருத்தம் தாங்கவில்லை. தன்னுடைய குழந்தை இவ்வாறு செய்து விட்டதால் பெருமாள் தன்னை இப்படி சோதிக்கின்றார் என்று நினைத்து வருந்திய பெரியாழ்வார் அதற்காக பெருமாளிடம் மன்னிப்பு கேட்கிறார். பின் வீட்டிற்கு வந்து விடுகிறார். அவரிடம் கனவில் வந்த பெருமாள், நீ அவ்வாறு செய்தது தவறு, ஒவ்வொரு நாளும் கோதை சூட்டிய மாலையைத்தான் எனக்கு அணிவித்துக் கொண்டிருக்கின்றாய், அதனைத்தான் நான் மனம் உவந்து மனம் மகிழ்ந்து ஏற்றுக்கொள்கிறேன். இன்று நீ கோதையை வருந்தும்படி செய்து கோதை சூட்டாத ஒரு மாலையை எனக்கு கொண்டு வந்து அணிவித்ததால் தான் அம்மாலை அவிழ்ந்து விழுந்தது. அதனால் இனி நீ தொடுக்கின்ற மாலையை கோதை சூட்டி தந்ததற்கு பிறகு எனக்கு வந்து சூட்ட வேண்டும். அம்மாலைதான் எனக்கு உகந்தது, ஏற்றது, அதுதான் எனக்கு மனமகிழ்ச்சியை தருகிறது என்று கனவிலே பெருமாள் உரைக்கிறார். இதனை கேட்ட பெரியாழ்வார் அதிர்ந்து, கோதை என்று தான் வளர்க்கின்ற அந்த பெண் இறைவனின் பூரண அருள் பெற்றவளாக இருக்கிறாள்.
அவள் திருமகளின் வடிவமாக இங்கே அவதரித்திருக்கிறாள், அதனை யாம் புரியாது நடந்துவிட்டோமே என்று கருதி இதனை கோதையிடமும் சொல்லாமல் மறுநாள் கோதையை சூட்டித்தரச் சொல்லி வாங்கிச் செல்கிறார். வருந்திய கோதை இப்பொழுது மகிழ்கிறார். அந்த மாலையை சூட்டுகின்ற பொழுது எம்பெருமான் பெருமாளின் அத்திருவுருவம் மேலும் பொலிவுற்று விளங்குகிறது. திருமண பருவத்தில் இருக்கின்ற கோதைக்கு மணம் செய்து வைக்க வேண்டும், அது ஒரு தந்தையின் கடமை என்று கருதிய பெரியாழ்வார் கோதைக்கு பல்வேறு வரன்களை தேடி கொண்டு வருகிறார். ஒருவரையும் கோதை ஏற்கவில்லை. ஏன் இப்படி எல்லோரையும் மறுக்கின்றாய் என்று பெரியாழ்வார் கேட்கிறார். நான் இவர்களையெல்லாம் மணமகனாக நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நான் எம்பெருமான் நாராயணன் பெருமாளையே மணந்து கொள்வேன். மானிடருக்கென்று பேச்சுப்படியில் வாழகில்லேன், திருமால் இருஞ்சோலை எம் மாயருக்கல்லால் என்று ஆண்டாள் தன்னுடைய முடிவாக பெரியாழ்வாரிடம் கூறிவிடுகிறார். பெரியாழ்வாருக்கு ஒரு புறம் கோதை தெய்வத்தின் திருவருள் பெற்றவள் என்ற எண்ணம் இருந்தாலும் மானிட வடிவத்தில் பிறந்தவர்களை தெய்வம் வந்து எப்படி மணக்க முடியும் என்ற ஒரு கேள்வி அவருக்குள் எழுகிறது. அந்த வருத்தத்தில் ஒவ்வொரு நாளும் துன்புறுகிறார். ஆனால் கோதையாகிய ஆண்டாள் தன்னுடைய மன உறுதியில் சற்றும் தளரவில்லை. ஒரு நாள் இரவில் பெரியாழ்வார் உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது மீண்டும் கனவிலே பெருமாள் தோன்றுகின்றார். நீ உன் மகளாகிய கோதையை அழைத்து கொண்டு திருவரங்கத்திற்கு வந்து சேர வேண்டும். அவ்வாறு வருகின்ற பொழுது நீ சீதனமாக எனக்கு எவற்றையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, கோதைக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு வரலாம். நான் கோதையையும் ஏற்றுக்கொள்கின்றேன், உன்னுடைய சீதனங்களையும் ஏற்றுக்கொள்கின்றேன் என்று ஒரு நாளினை குறித்து கூறுகிறார். இதனால் மகிழ்ச்சியுற்ற பெரியாழ்வார் சீதனங்களையெல்லாம் சேர்த்து கொண்டு ஆண்டாளை அழைத்து கொண்டு திருவில்லிபுத்தூரிலிருந்து பெரியோர்கள் புடைசூழ திருவரங்கத்திற்கே பயணம் மேற்கொள்கிறார். திருவரங்கத்திலே அரங்கனாகிய பெருமாள் அனந்த சயனத்திலே இருக்கின்ற அந்த திருக்கோவிலை சென்று அடைகிறார்கள். திருக்கோவிலின் கருவறைக்குள் ஆண்டாள் செல்கிறார். கருவறைக்குள் சென்ற ஆண்டாள் மீண்டும் திரும்பவில்லை, இறைவனோடு கலந்து விட்டார். இதுதான் ஆண்டாள் பிறந்து வளர்ந்து இறைவனோடு இரண்டர கலந்த கதை. ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை எம்பெருமானாகிய பெருமாள் சூடிக்கொண்டதால் சூடித்தந்த சுடற்கொடியாகிறாள் ஆண்டாள். அன்னை தமிழுக்கு அழகிய இரண்டு நூல்களை ஆக்கித் தந்தவர் ஆண்டாள். திருப்பாவை என்றும் நாச்சியார் திருமொழி என்றும் அந்த இரண்டு நூல்களும் அன்றிலிருந்து இன்று வரை, தமிழ் உள்ள காலம் வரை, தமிழர்கள் உள்ள காலம் வரை இசைத்தமிழின் அழகிய வடிவமாய் பக்தியை பாமரருக்கும் கொண்டு போய் சேர்க்கின்ற பைந்தமிழாய் ஒலித்து கொண்டே இருக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.